தனக்கு நடந்த உச்சக்கட்ட கொடுமை, கண் கலங்கிய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி. இந்திய Cricket அணியில் என்னதான் நடக்கிறது? இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தோனி தலைமையிலான இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வென்ற பின்பு சுமார் பன்னிரண்டு வருடம் கழித்து தற்போது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி மீண்டும் சாம்பியன் டிராபி கோப்பையை கைப்பற்றி சாதனை படைத்தது. இந்திய அணி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் சாம்பியன் ஆனதற்கு பின்னணியில் ஒரு தமிழர் இருக்கிறார் என்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை. தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி தன் மாயாஜால சுழலால் எதிரணியினரை திணறடித்து இந்திய அணி கோப்பை வெல்ல முக்கிய பங்காற்றியிருந்தார். அடுத்ததாக I P L போட்டிக்காக தயாராகி வருகிறார் வருண். தனக்கு வந்த மிரட்டல் குறித்து பகிர்ந்துள்ளார். எனக்கு தற்போது நடைபெறும் நல்ல விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லை. இதை நான் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் நான் சில பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றேன். நம் மீது வைக்கப்படும் விமர்சனம் எவ்வளவு மோசமானதாக இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று T 20 உலகக்கோப்பை தொடரில் நான் சரியாக விளையாடவில்லை. அதன் பிறகு எனக்கு மிரட்டல் நிறைய வந்தது. என்னை பலரும் மிரட்டினார்கள். நாடு திரும்பக்கூடாது என்று கூறினார்கள். என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னை தேடுவார்கள். சில சமயம் நான் என் வீட்டில் மறைந்து கொள்வேன். நான் விமான நிலையத்திலிருந்து வீடு திரும்பிய போது பைக்கில் சிலர் என்னை பின்தொடர்ந்து வந்தார்கள். இது எல்லாம் நடந்திருக்கிறது. ரசிகர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் கடந்த காலத்தில் நடந்ததையும் தற்போது எனக்கு கிடைக்கும் பாராட்டையும் நினைத்து பார்க்கும்போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. உண்மையில் கடந்த காலம் எனக்கு மிகவும் கருப்பு நாட்கள் நிறைந்ததாகத்தான் இருந்தது. நான் மன அழுத்தத்திற்கு ஆளானேன். என்னுடைய திறமைக்கான நியாயத்தை என்னால் செய்ய முடியவில்லை என்று வருத்தப்பட்டேன். T 20 உலகக்கோப்பை தொடரில் நான் சிறப்பாக செயல்படுவேன் என்றுதான் என்னை எடுத்தார்கள். ஆனால் நான் ஒரு விக்கெட் கூட எடுக்கவில்லை. அதன் பிறகு மூன்று ஆண்டுகளாக நான் இந்திய அணிக்கு தேர்வாகவில்லை. நான் இந்திய அணிக்கு அறிமுகமாவதற்கு கூட இவ்வளவு கஷ்டப்பட்டது கிடையாது. ஆனால் மீண்டும் கம்பேக் கொடுக்க கடுமையாக போராடினேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு பிறகு என்னுடைய Cricket டில் நான் பல மாற்றங்களை செய்து கொண்டேன். பயிற்சி செய்யும் முறையிலும் மாற்றம் செய்தேன். முன்பெல்லாம் நான் ஒவ்வொரு பயிற்சி முகாமிலும் ஐம்பது பந்துகளை வீசுவேன். ஆனால் தற்போது நூறு பந்துகளை வீசி வருகின்றேன். தேர்வு குழுவினர் என்னை சேர்ப்பார்களா இல்லையா என்பதெல்லாம் தெரியாது. ஒரு கட்டத்தில் எல்லாம் இனி முடிந்துவிட்டது என்று நினைத்த போதுதான் I P L கோப்பையை வென்றோம். அதன் பிறகு மீண்டும் எனக்கு இந்திய அணியில் இடம் கிடைத்திருக்கிறது. இது எனக்கு மகிழ்ச்சிதான் என்று வருண் சக்கரவர்த்தி கூறியுள்ளார்.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.